கமன்ஸ் விவ் பீன் மேட் பிஃபோர் த மீடியா பை தி டாப் ஆஃபீஸர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மே கிரியேட் டவுட் மைண்ட் ஆஃப் ஆன் இம்பார் இன்வெஸ்டிஷன் தேத் அண்ட் ட்ரஸ்ட் ஆஃப் ஜனரல் பப்ளிக் ஆன் த பிரஸ் ஆஃப் இன்வெஸ்டிஷன் மஸ்ட் பி ரெஸ்ட் இன் த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அதாவது அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா மாண்பமை சென்னை உயர் நீதிமன்றத்தின் மாண்பு மிகு நீதியரசர் எஸ்ஐ டி அமைத்து உத்தரவிட்டார் அல்லவா அந்த உத்தரவை ஏதோ சட்டத்தின் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு ஒத்துவோது நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா தாவேக்காவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதி அரசர் விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும் போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது நான் கேட்கல உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க ஜமெண்ட் இஸ் கம்ப்ளீட்லி சைலண்ட் அபவுட் ஹவு லேர்ன்ட் சிங்கிள் ஜட் அரைவ் அட் சட்ச்லூஷன் அண்ட் வாட் மெட்டீரியல் வாஸ் பர்சியூட் பை த கோர்ட் என்று உச்ச நீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது அப்போதும் கூட உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா